நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
இப்போ கூட பாரு, பின்னாடி நான் வரலனா என்னன்னு கூட பார்க்காம அவர் பாட்டுக்கும் போய்கிட்டு இருக்காரு. இதுக்கு எதுக்கு சௌமியும் பிரதீபனையும் போக சொல்லணும்? லவ்வை என்கிட்ட சொல்லி நான் அக்செப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரையும் என் ஃபேஸை பார்த்து நீ சிரிச்சா அழகாக இருக்குடி அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பார். இப்போ நான் வந்ததுலேருந்து டல்லாக தான் இருக்கேன். என்ன ஏதுன்னு கூட ஒரு வார்த்தை கேட்கலல்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்து அப்புறம் வச்சுக்கிறேன் வேற.
ஏய் சோனி, இந்த பெயிண்டிங்லாம் பாரு எவ்வளோ அழகா இருக்குன்னு. இப்போ தான் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, ஸ்மெல் கூட போகல. எங்க நான் மட்டும் பேசிட்டு வரேன், இவ்வளோ ஆளே காணோம். ஏய் அங்கே என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க, இந்த தூண் விழுவ போகுதுன்னு சொன்னாங்க, அதுக்காக தான் இதுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கேன்.
<laughs> என்னடி ஆச்சு உனக்கு? தூணுக்கு போய் முட்டு கொடுத்துட்டு இருக்கியா? முட்டு கொடுக்கறதுக்காக தான் அந்த தூணியை வச்சிருக்காங்க. நான் நீ என் பின்னாடி தான் வரேன்னு நினச்சிக்கிட்டு லூஸ் மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்கேன்.
நீங்களா லூஸ் மாதிரியா? விட்டால் என்னைய லூஸ் ஆக்கிடுவீங்க.
ஏய் என்னடி, வீட்லேருந்து வரும்போது நல்லா தானே வந்த, இப்போ என்னாச்சு உனக்கு? வந்ததுலேருந்து மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்க.
இப்போ எதுக்காக நான் மூஞ்ச தூக்கி வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது.
ஏய் அதை தாண்டி சொல்கிறேன், எனக்கு தெரியல, என்னன்னு சொல்லு.
இதை கூட உங்களால் தெரிஞ்சுக்க முடியல. சரி விடுங்க, வாங்க போய் சாமி கும்பிட போகலாம்.
ஏய் லேட் ஆகுதுடி, என்னன்னு சொல்லிட்டு போ.
அதான் உங்களுக்கே தெரியலையே, அப்புறம் எதுக்கு நான் சொல்லணும்? வாங்க சாமி கும்பிட போகலாம், நான் போகிறேன்.
<laughs> எவ்வளோ அழகாக கோவப்படுறா பைத்தியம். ஏய் இந்த பிங்க் கலர் ட்ரெஸ்ஸில் நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா?
ஏங்க என்ன பண்ணுறீங்க? நம்ம பார்க்கில் இருக்கோம், யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
ஏய் யாரடி என்னடி நினைக்க போறா?
ஐயோ யாராவது பார்த்து ஏதாவது சொல்லிட போகிறாங்க, கையை எடுங்க.
ஏய் இது மாதிரி பார்க்கெல்லாம் வைக்கிறதே லவ்வர்ஸ்க்காக தாண்டி. இங்கே வந்து டிஸ்டர்ப் பண்ணால் என்னடி பண்ணுறது?
சரி சரி கையை எடுங்க, சோனியும் சிவானனும் வந்துட போகிறாங்க.
ஆமாம் ஆமாம், என்னை டிஸ்டர்ப் பண்ணுறதுனா அவனுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். அவன் தான் முதல்ல வருவான்.
ஆமாம் கேட்கணும்னு நினச்சேன், நைட்டு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போனீங்க?
யார் வீட்டுக்கு போனா? நான்லாம் வீட்டுக்கே போகல.
என்னங்க சொல்கிறீங்க, வீட்டுக்கு போகலையா? அப்போ நைட்டு எங்கே போய் தூங்குனீங்க?
வேற எங்க, சிவா வீட்டில் தான். எங்கள் அப்பா என்னை வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம். எங்கள் அம்மா நேற்று நைட்டு தான் ஃபோன் பண்ணி சொன்னிச்சு.
ஐயையோ, அப்போ நீங்கள் என்னை பார்க்க வந்தது உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சா? அதனால தான் உங்களை வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்களா?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நம்ம லவ் மேட்ரு இன்னும் எங்கள் அம்மாவுக்கே தெரியாது, அப்புறம் எப்படி எங்கள் அப்பாவுக்கு தெரியும்? நான் இன்னும் எந்த ஜாப்புக்கும் போகலையாம், அதை அப்படி சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது?
ஏங்க அவங்க தான் இவ்வளோ தூரம் பேசுகிறாங்கல்ல, அவங்களுக்காகவே ஏதாவது ஒரு ஜாப்பில் போய் ஜாயின் பண்ணுங்களேன்.
ஏய் ஏதோ நான் வேலை கிடைச்சி போகாத மாதிரிலடி பேசுகிறேன். எந்த ஒரு வேலையும் கிடைக்கலடி, அப்புறம் எப்படி நான் போக முடியும்?
இல்லைங்க, லவ் பண்ண ஆரம்பித்து ஒன் வீக்லேயே உங்களை நான் டார்ச்சர் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. அத்தையும் மாமாவும் பேசுகிறாங்கல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன்.
ஏய் அப்படிலாம் நான் ஒன்றும் சொல்லலை. நான் என்ன ஒர்க் போக மாட்டேன்னு நான் சொன்னேன். நேற்று நைட் கூட சொன்னான் சிவா, அவன் ஆஃபீஸில் ஒரு வேக்கன்சி இருக்குன்னு. அதுக்கு காலையில் இன்டர்வியூ போகணுன்னு தான் உன்னை சீக்கிரமே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
என்னங்க சொல்கிறீங்க? அப்போ நாளையிலேருந்து நீங்களும் வேலைக்கு போவீங்களா?
கன்ஃபார்மாக ஜாப் கிடைக்கும்னு சொல்ல முடியாது, ஆனால் சிவா கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கான். போய் பார்த்தா தான் தெரியும்.
எப்படியோங்க நீங்கள் ஏதாவது ஒரு ஜாப் போயிட்டு அத்தைகிட்டையும் மாமாட்டையும் திட்டு வாங்காமல் இருந்தாலே எனக்கு அதுவே போதும்.
நான் எங்கள் அம்மா அப்பாவுக்காக வேலைக்கு போகிறேனோ இல்லையோ, கண்டிப்பாக உனக்காக போவேன், சரியா?
ம்.
யாரோ முதல்ல என் மேலே கோவப்பட்ட மாதிரி இருந்துச்சு, இப்போ ரொம்ப கொஞ்சிறாங்களே.
ஏய், நான் என்ன காரணம் இல்லாமலாம் அவன் மேலே கோவப்பட்டேன்? நான் இருக்கும்போது இன்னொருத்தனை மச்சான் கூப்பிட்டா எனக்கு எப்படி இருக்கும்?
ஆமாம், இப்போ நான் அவங்கள ஆசையாக கூப்பிட்டேன் பாருங்க.
ஏய், நீ ஆசையை கூப்பிட்டியோ கூப்பிடலையோ, ஆனால் எனக்கு அதை கேட்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா?
ஆஹா.
ஏய், நீ அவனை மச்சான் கூப்பிடும்போது என் ஹார்ட்டே சுக்குநூறாக உடஞ்சிருச்சு தெரியுமா?
சரி சரி, உடஞ்ச துண்டெல்லாம் அள்ளிட்டு வாங்க, பேண்டேஜ் போட்டு ஒட்டி விடுறேன்.
அதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியமே இல்லை.
ஏன்?
நீ மாமான்னு சொன்ன ஒரே வார்த்தையில் உடஞ்ச துண்டெல்லாம் தானாகவே ஒட்டிக்கிச்சு. இனி யார் உடைச்சாலும் உடையாது.
காமெடி பண்ணாதீங்க.
ஏய், சீரியஸாக தாண்டி சொல்கிறேன்.
சரி, எனக்கு திடீர்னு மேரேஜ் பண்ணி வச்சுட்டா என்ன பண்ணுவீங்க?
ஏய், மாப்பிள்ளையே நான் தான், தாலி தான் கட்டுவேன், வேறு என்ன பண்ணுவேன்?
ஏங்க, நான் உங்களை சொல்லலை, வேறு பையனோட எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சுட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன்.
ஏய், அப்படிலாம் நடக்காதுடி, நடக்கிற அளவுக்கு நான் விட மாட்டேன், சரியா?
இல்லைங்க, அது மாதிரி எதுவும் நடந்துட்டா?
செத்துருவேன். ஏய் பைத்தியம், எதுக்கடி இப்போ இப்படி அழுகுற?
ஏங்க, லாட்டுக்கு கூட அப்படி சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ஏய் லூசு, அது எப்படி உன்னைய விட்டுட்டு நான் மட்டும் சாவேன்? நான் சாகிற மாதிரி இருந்தால் உன்னையும் கூடவே கூட்டிகிட்டு போயிடுவேன்.
போங்க அங்கிட்டு, சும்மா சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு.
ஏய், காமெடிலாம் பண்ணலடி, உண்மையுமே நீ இல்லைன்னா நான் செத்துருவேன். ஏய், என்னாச்சுடி உனக்கு? வந்ததுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், மூஞ்சி தூக்கி வச்சுட்டே இருக்க. சாமி கும்பிடும்போதும் மூஞ்சி தூக்கி தான் வச்சுட்டு இருந்தேன். ஏன், என்னாச்சு உனக்கு?
அப்போ எதுக்கு நான் இப்படி இருக்கேன்னு இப்போ வரைக்கும் உங்களுக்கு தெரியலல்ல?
ஏய், முதல்லேருந்து நீ இப்படி தாண்டி கேட்டுக்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்ல மாட்டேற. எனக்கு தெரியாம தானே நான் உன்கிட்ட கேட்குறேன், என்னன்னு சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, சாமிக்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டீங்க?
நான் என்ன வேண்ட போகிறேன்? முருகா, நீ மட்டும் ரெண்டு வச்சிருக்கேன், எனக்கு மட்டும் ஒன்றே ஒன்று கொடுத்துருக்க, எனக்கும் இன்னொன்று ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
என்னது, இன்னொன்னா?
ஏம்மா ஏம்மா, ஆல்ரெடி நீ எதுக்கு கோவமா இருக்குன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. மறுபடியும் கோவப்படாத, சும்மா காமெடிக்கு தான் சொன்னேன், ஓகேவா?
அது இனிமேல் உங்கள் வாயிலேருந்து இன்னொரு பொண்ணுங்கிற வார்த்தையே வெளியில் வரக்கூடாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சரி, நீ என்ன வேண்டிக்கிட்ட?
நானா சொல்ல மாட்டேன், வெளியில் சொன்னால் பலிக்காது.
ஏய், நீ எதா இருந்தாலும் வெளியில சொன்னாதாண்டி தெரியும் பலிக்குமா பலிக்காதுன்னு. நீ பலிக்காததை வேண்டியிருந்தா?
அதெல்லாம் பலிக்கிற மாதிரி உள்ள வேண்டுதல் தான் வேண்டியிருக்கேன், அதெல்லாம் வெளியில் சொல்ல மாட்டேன்.
ஏய் அம்மா சொல்லுடி.
அப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்க? உண்மையை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது.
அதுவா, என் செல்ல கிறுக்கி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், அவளுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தாலும் எனக்கு கொடு, அவள் எப்பவுமே என் கூடவே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். போதுமா?
ஏங்க, எனக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது நீங்கள் பக்கத்தில் இருக்கும்போது?
ஓ அப்படியா, சரி சரி. மேடம் என்ன வேண்டிக்கிட்டீங்க?
நானா என் செல்ல கிறுக்கனுக்கு என்னோட மனசு புரிய மாட்டுது, அவனுக்கு என் மனசு புரியணும்னு வேண்டிக்கிட்டேன்.
ஏய், நான் என்னடி உன்னை புரிஞ்சுக்கல? என்ன மாதிரி உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை தெரியுமா?
ஓ அப்படியா? அதான் நான் பார்த்தேனே, நான் வந்ததுலேருந்து எதுக்கு சேடாக இருக்கேன்னு கூட உங்களால் சொல்ல முடியல. அப்புறம் என்னத்தை என்ன நீங்கள் புரிஞ்சு வச்சுருக்கீங்க?
ஏய், என்னடி நான் உன்னை புரிஞ்சுக்கல? நான் இப்போ சொல்லவா நீ எதுக்கு சேடாக இருந்தேன்னு?
எங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஏய், நீ எனக்காக தான் சேரி கட்டிட்டு வந்த. சாரி கட்டிட்டு வந்தது இல்லாமல் நான் அதை அழகா இருக்கும்னு சொல்லுவேன்னு நினச்சேன். ஆனால் நான் சொல்லலை. அதனால தானே என் மேலே கோவமா இருக்க.
அடப்பாவி, நான் எதுக்காக சேடாக இருக்கேன்னு தெரிஞ்சும் நீங்கள் அதை செய்யலைல்ல. என்னோட பேசாதீங்க, போங்க.
ஏய், என்ன கோவமா?
ஆமாம், கோவம் தான். இந்த சாரியை உங்களுக்காக தான் கட்டிட்டு வந்தேன். இந்த சாரியை கட்டும்போது கூட உங்களை நினச்சிக்கிட்டு தான் கட்டினேன் தெரியுமா, நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு. ஆனால் இங்கே வந்ததுலேருந்து நீங்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. என்னை நீங்கள் ரொம்பவே ஏங்கி விடுறீங்க. போங்க, என்னோட பேசாதீங்க.
ஏய் அம்மு, அம்மு கூப்பிட்றல்ல, என்னன்னாது கேளேண்டி.
முடியாது, போங்க.
சரி, நீ என்னோட பேச வேணாம், என்னை பாரு.
ம், பார்க்க மாட்டேன், போங்க. உங்கள் மேலே நான் ரொம்ப ரொம்ப கோவமாக இருக்கேன்.
ஏய், நம்ம ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் அண்ணனே வந்துடுவான், அப்புறம் நம்மளால பேசக்கூட முடியாது. ஒழுங்கா என்னை பாரு. ஏய், நான் என்னைய பாருன்னு சொன்னேன்டி, அங்கே யார் பார்த்துட்டு இருக்க?
நான் ஒன்றும் அங்கே யாரையும் பார்க்கல. பரவாயில்ல, என்னன்னு சொல்லுங்கள்.
ஏய் அம்மு, என்னைய பாருடி. ஏய் பைத்தியம், என் தேவதை எவ்வளோ அழகா இருக்கான்னு நான் சொல்லி தான் தெரியணுமா என்ன?
உண்மையாவா? இந்த சாரியில் நான் அழகாக இருக்கேனா?
ஆமாண்டி, எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? விட்டா நான் இப்போவே உன்னை மேரேஜ் பண்ணிப்பேன்.
ஆஹா, நீங்கள் எங்கே சுற்றி எங்கே வரீங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, போங்க.
ஏய் சி, தப்பாக யோசிக்காத. நான் என்ன சொல்ல வரேன்னு முழுசா கேளுடி பைத்தியம்.
சரி சரி, சொல்லுங்கள்.
இப்போ கூட நீ சாமி கும்பிட்டுட்டு எதுக்கு துண்ணூறு வைக்காம வந்தேன்னு சொல்லவா?
எதுக்கு?
நான் என் கையால் வைக்கணும்னு தானே நீ வைக்காம வந்த.
ம், ஆமாம். நீங்கள் நேற்று என்கிட்ட கேட்டிங்கல்ல என்ன பர்த்டே கிஃப்ட் வேணும்னு, இப்போ கேட்கவா?
ஏய், நானும் அதை தண்ணி நினச்சிட்டு வந்தேன். உனக்கு பர்த்டே கிஃப்ட் உன்னை கூட்டிகிட்டு போயிட்டே வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு வந்தேன்.
இல்லை, நீங்கள் எனக்கு பர்த்டே கிஃப்டெல்லாம் வாங்கியெல்லாம் கொடுக்க வேண்டாம்.
அப்புறம்?
உங்கள் கையால் எனக்கு குங்குமம் வச்சு விடுங்க, எனக்கு அதுதான் பெரிய கிஃப்ட்.
இல்லைங்க, பரவாயில்ல. பேசின ரெண்டாம் நாளே வந்து லவ் சொன்னால் யார் தான் கோவப்பட மாட்டாங்க. நான் தாங்க உங்களுக்கு சாரி சொல்லணும். சாரி.
ஐயோ பரவாயில்லைங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்கள் எவ்வளோ தன்மையாக சொன்னீங்க. அதே மாதிரி எனக்கும் பிடிக்கலன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கணும். நான் தான் ரொம்ப கோவப்பட்டுட்டேன். நான் தான் உங்கள்கிட்ட சாரி கேட்கணும். சாரிங்க.
பரவாயில்லைங்க, இனிமேல் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
சபரி, நான் ஒன்று சொன்னால் நீங்கள் கோச்சிக்க மாட்டீங்களே?
என்ன சொல்ல போறீங்க? என்னை பார்க்க உங்களுக்கு பிடிக்கல, இனிமேல் உங்கள் கண்ணு முன்னாடி வரக்கூடாது அதானே? கவலைப்படாதீங்க, இனிமேல் உங்கள் கண்ணு முன்னாடி நான் வரவே மாட்டேன்.
சே சே, அதெல்லாம் இல்லைங்க. நான் சொன்னால் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு லவ் தான் வேணான்னு சொன்னேன். நம்ம ஃப்ரெண்டாக இருக்கலாமே.
என்ன கார்த்திகா சொல்கிறீங்க? ஃப்ரெண்டாவா? உங்களுக்கு ஓகேவா?
ஆமாம் சபரி, நீங்கள் என்கிட்ட ஃப்ரெண்டாக பேசின வரையும் எனக்கு ஒன்றும் தெரியல. திடீர்னு வந்து லவ்னு நின்னீங்களா, அதான் கோவப்பட்டுட்டேன். சாரி.
ஐயோ சாரியெல்லாம் வேண்டாம் கார்த்திகா. இப்போ நீங்கள் என்னை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டது எனக்கு சந்தோஷம் தான்.
என்னமோ தெரியல சபரி, கொஞ்ச நேரம் முன்னாடி கூட நீங்கள் பேசும்போது கோவப்பட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் பேசுகிறது என்னமோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன கார்த்திகா சொன்னீங்க?
இல்லைங்க, நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னேன்.
எனக்கும் ஃப்ரெண்டாக இருக்க ஓகே தாங்க. என்னதான் இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட லவ் சொல்லிட்டுன்னு என்கிட்ட டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணுவீங்கல்ல, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
இல்லைங்க, உங்களை எனக்கு ஃப்ரெண்டாக ரொம்பவே பிடிக்கும்.
ஐ ஜாலி ஜாலி, நம்ம ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டா இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லவ்வராக ஆயிக்க வேண்டியதான். சிவா சொன்னது சரிதான், உடனே அக்செப்ட் பண்ணிக்குவாங்க.
என்ன சபரி, எதுவும் பேச மாட்டீங்க, அமைதியாகவே இருக்கீங்க?
இல்லைங்க, நான் உங்கள்கிட்ட லவ்வை சொல்லி நீங்கள் மறுபடியும் என்னை ஃப்ரெண்டை ஏற்றுப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
நானும் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ சீக்கிரம் உங்களை எனக்கு பிடிக்கும்னு. நீங்கள் பேசுகிற தன்மையை வச்சே நீங்கள் எவ்வளோ குணமான ஆளுன்னு எனக்கு தெரியுது. கூடிய சீக்கிரமே ஃப்ரெண்டாக மட்டும் இல்லாமல் லைஃப் பார்ட்னராகவும் உங்களை ஏற்றுப்பேன்.
இப்படிடா உன்னை பார்க்காம பேசாமல் இருப்பேன்னு நினச்சேன். நல்ல வேளை நீ என்னை ஃப்ரெண்டாக வச்சு ஏற்றுக்கிட்டே.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.